வணக்கம் மக்களே. ஆடி மாதத்தை பற்றி ஒன்று சொல்லலான் இருக்கேன். ஆடி மாதம் வந்து நமக்கு வந்து காற்று நிறையா அடிக்கும், ஓகேவா? காற்று அடிக்கிறப்ப கிருமிகள் அது வந்து நமக்கு கொண்டு வரும். அப்போ வந்து நமக்கு எதிர்ப்பு சக்தி வேணும். அதனால தான் கோயில்களை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கூழ் காய்ச்சி கொடுக்குற பழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க, ஓகேவா? கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக கூழ் வாங்கி குடிக்காமல் வந்துடாதீங்க, சரியா? ஆனாங்க ஒரு நாள் ஆகுது கோயிலுக்கு போனால். காலையில் 8:45க்கு கோயிலுக்கு போனேன். 8:45க்கு கோயிலுக்கு போனால் போய் அங்கே ஒரு 10 மணிக்கு போயிட்டேன்னு வைங்க. பஸ் ஏறி போகணும்ல, நாங்கள் எங்கள் இடத்துலேருந்து கோட்டை மாரியம்மனுக்கு பஸ் ஏறி போகணும். போய் பஸ் ஏறி கோயிலில் போய் உட்காந்தாச்சு. உட்காந்து போய் சாமியை முதல்ல தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் கூழ் கொடுத்தாங்களா வாங்கி நல்லா குடித்தாச்சு. குடிச்சிட்டு எங்கள் அக்காக்காண்டி வெயிட்டிங். அவள் அங்கே பக்கத்தில் தான் இருக்கா, ஊருக்குள்ளே தான் இருக்கான்னு வைங்களேன், திண்டுக்கலுக்குள்ளே இருக்கா. வர்றதுக்கு 11 மணி ஆக்கிட்டாங்க. 11 மணி வரைக்கும் உட்காந்து சாமிகிட்ட வேண்டுதெல்லாம் வேண்டிட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா பேசுவாங்க. பக்கத்தில் யாராச்சும் வந்து உட்காந்தாங்கன்னா அவங்க கதை நம்ம கதைன்னு அவங்கள்ட்ட பேசிட்டு உட்காந்துருந்தோம். அப்போ நல்லா கூழ் வாங்கி குடிச்சிட்டு, சரி அவள் வர்றப்போ கூழ் தீந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பாதி கூழை குடிச்சிட்டு பாதி கூழை அவளுக்காக நான் வச்சுருந்தேன். வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு வந்தோடனே இன்னொருத்தவங்க கொஞ்சம் கூழ் கொடுத்தாங்க, அவள் குடிச்சிட்டா. குடிச்சிட்டு அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட வந்து ஒரு டைம் வந்து அவங்க வந்து நல்லா வசதியாக வாழ்ந்தவங்க. பிள்ளைங்க சரியில்லாமல் கொஞ்சம் இப்போ கஷ்டப்படுறாங்க பாவம். நல்லா வசதியாக காரு பங்களாவோடு இருந்தவங்க அவங்கெல்லாம் இப்போ கஷ்டப்படுறாங்க. ஆமாம், என்ன செய்ய, அவரவர் வாங்கி வந்த வரம், ஓகேவா? சரின்ட்டு போயிட்டு அப்படியே போய் ஜவுளி கடைக்கு போனோம். ஜவுளி கடையில் போய் எங்கள் வீட்டுக்காருக்கு 2 ஷார்ட்ஸ் வாங்கிட்டு அப்படியே எப்பயுமே நான் வந்து ஆடி போனேன்னா ஏதோ ஒரு பொருள் சேலையோ என்னமோ எடுத்துகிட்டு வருவேன். சேலையெல்லாம் நிறையா இருக்குதா, அதனால் சேலை எடுக்கலை. போயிட்டு இது வாங்கிட்டு அவருக்கு 2 ஷார்ட்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே குளு குளுன்னு பார்வதின்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் உட்காந்து குளு குளு குளுன்னு நல்லா ஏசியில் உட்காந்துட்டு அப்படியே வந்தோம். ஒரு 2 காப்பி குடிச்சிட்டோங்க. சாமி கும்பிட்டு வந்தோடனே ஒரு காப்பி குடித்தாச்சு. திருப்பி கடைக்கெல்லாம் போயிட்டு வர்றப்ப நடந்து வரணும்ல அவ்வளோ தூரம். ஒரு கடையில் இன்னொரு ஆளுக்கு ஒரு காப்பியை குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு வடையை ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தப்போ அந்த பூ பார்த்திங்கன்னா இங்கே இருக்க எவ்வளோ பூ தெரியுமா, இன்னும் இருக்குது, கட்டிக்கிட்டு இருக்கேன் நான். இங்கே பாருங்க எவ்வளோ பூ, 100 பூ 40 ரூபாய்ன்னு விற்றாங்க. மார்க்கெட்டில் இல்லை, இதை வாங்கி விற்கிறவங்க 100 முல்லைப்பூ 40 ரூபா. அப்படியே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி நல்லா திருப்தியாக, எப்பயுமே கோயிலுக்கு போனால் பூ வாங்கிட்டு போயிடுவேன் போகிறப்பயே. ஆனால் இப்போ இந்த தடவை என்ன பண்ணேன்னா, அங்கனக்குள்ளே கொஞ்சம் பூ வாங்கி சாமிக்கு கொடுத்துட்டு, சாமியாக ஏதாவது கோயிலுக்கு போகிறப்ப நம்ம சும்மா கை வீசிட்டு போகக்கூடாதுங்க. ஏதாச்சும் சாமிக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். கொடுத்துட்டு தெய்வத்தை கும்பிட்டு அவங்ககிட்டருந்து குங்குமம் திருநூறு வாங்கிட்டு நம்ம வரணும், ஓகேவா? அப்படி தாங்க வந்தேன். வந்துட்டு இந்த பூவை வாங்கினேங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கட்டியிருக்கேன்னு பாருங்களேன். எங்கள் வீட்டு சாமிகளுக்கெல்லாம் கட்டி திருப்தியாக போட்டுட்டு எங்கள் மாமியாருக்கு இங்கே பாருங்க இவ்வளோ பூ கட்டிக்கிட்டு இருக்கேன் நான், ஓகேவா?
40 ரூபா தான். ஆனால் இதே இந்த இவ்வளோ தான். இவ்வளோ பூ 20 ரூபாய்க்கு வாங்கி சாமி கொடுத்தேன். கட்டி விற்கிறாங்க பார்த்தீங்களா அவங்கக்கிட்ட. இப்போ பாருங்க எவ்வளோ பூ கட்டியிருக்கேன் நான். இன்னும் பாருங்கள், இன்னும் இதே இந்த அளவுக்கு கட்டணும். பாருங்க எவ்வளோ பூ இருக்கு பாருங்க, கொட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் நான். ஓகேவா? சின்ன சின்ன தொழில் இதெல்லாம் நம்ம வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடாது. நான்லாம் வந்து கல்யாணம் முடிஞ்சு 2 குழந்த பிறந்த பிறகு தான் பக்கத்தில் ஒரு மதுரைக்கார பிள்ளை எனக்கு பூ கட்ட சொல்லி கொடுத்துச்சு. அது வரைக்கும் எனக்கு பூ கட்ட தெரியாதுங்க. ஆமாம், எல்லாமே நான் கல்யாணம் முடித்த பிறகு தான் எல்லாம் சமைக்கிறதுலேருந்து பூ கட்டுறதுலேருந்து எல்லாமே கற்றுக்கிட்டேன். ஏன்னு கேளுங்க, செல்லமாக வளர்ந்த பிள்ளை வீட்டில் அம்மா ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. தண்ணி மட்டும் எடுத்து கொடுப்பேன். அதையும் தலையெல்லாம் வச்சு எடுத்து கொடுக்க மாட்டேன். அப்போல்லாம் தண்ணி கஷ்டம். தெரு போரிங்கில் போய் எடுத்து தான் தண்ணி எடுத்து கொண்டு வரணும். அம்மாவுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன் நான். அப்படி இருந்தோம் அந்த காலத்தில். இப்போ அப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் செஞ்சு எத்தனை தடவை வடித்த கஞ்சியெல்லாம் கையில் வடித்து தான் சமைக்கணும். வடித்து கொட்டியிருக்கிறேன். எல்லாத்தையும் மீறி எல்லா வேலையும் கற்றுக்கிட்டோம் நாங்கள். கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் கற்றுக்கிட்டோம் ஒவ்வொரு வேலையாக. அம்மா அப்பா கற்றுக் கொடுக்கணும்னு என்ன இருக்குது, ஒவ்வொன்றா அக்கம் பக்கத்தில் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டோம் பார்த்தீங்களா. அதனால் ஆடி மாதம் வந்து கோயிலுக்கு போங்க, அம்மனுங்களை கும்பிடுங்க. நமக்கு வர்ற கஷ்டமெல்லாம் குறைச்சி நம்மளை காப்பாற்றுவாங்க. ஓகேவா? ஆமாம். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? நன்றி, வணக்கம்.